Hi hello welcome to Shabi vlogs. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடியே ஒரு கா ரெண்டு காலுமே வந்து கட்டியிருந்தோம் ஆணி காலுக்கு. ஒரு கால் வந்து பார்த்திங்கன்னா ரெக்கவர் ஆகிடுச்சு. இன்னொரு கால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருந்ததால் லேட் ஆகுது. அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் வந்து கேப் விட்டுட்டோம். அகெயின் வந்து கட்டணும். ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் இப்போ தான் நம்ம வந்து ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடச்சிது. ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது இந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டு. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கும்போது மட்டும்தான் இது வந்து நல்லா வந்து ஒர்க் ஆகும். நல்லா வந்து ரெக்கவருமே வந்து சூப்பராக வந்து ஆகுது. இதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா கழுவிட்டு நல்லா ஒரு துணியை எடுத்து நல்லா க்ளீனாக வந்து தொடச்சிருங்க. தொடச்சிட்டு அகெயின் வந்து இதே மாதிரியே ஒரு துணி வந்து எடுத்து திருப்பி வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து கட்டி விடுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸு இல்லை அப்படி இல்லைன்னா ஒரு த்ரீ டேஸ் வந்து இருக்கட்டும் அந்த துணி. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது ஆணிக்கால் வந்து அந்த அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கல் மண் திருப்பி வந்து போயிட்டு சேர்ந்துச்சு அப்படின்னா திருப்பி வந்து ஆணிக்கால் வரத்துக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் அதனால் இந்த மாதிரி வந்து கட்டிட்டீங்க அப்படின்னா எதுவுமே வந்து வராது. ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ்க்கு அப்புறமா ரிமூவ் பண்ணி ஃபுல்லாகவே வந்து விட்டுறலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் இருக்கும். நீங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி யூஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.